ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பிச்சு கொஞ்ச காலத்துக்குள்ளேயே கரூர்ல ஏற்பட்ட துயர சம்பவத்தின் மூலமா பெரும் அரசியல் நெருக்கடியை சந்திச்சிருக்கு. இந்த சம்பவம் சட்ட ரீதியான கைதுகள், நிர்வாக ரீதியான விமர்சனங்கள் அப்படின்னு பல சோதனைகள் கொண்டு வந்திருக்கிற நிலையில விஜய் அவர்களுக்கு ஆதரவா TVK தொண்டர்கள் உணர்ச்சி மயமான உறுதியோட திரண்டு நிக்கிறாங்க. நீங்க ஒரு ஆள் மட்டும் ஸ்ட்ராங்கா இருங்க, மத்தத நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிற அவங்களுடைய முழக்கம் விஜய் அவர்களுடைய அரசியல் பயணத்துல ஒரு திருப்பு முனையா மாறி இருக்கு. கரூர் நெரிசல் விபத்து, அதை தொடர்ந்த அரசியல் நடவடிக்கைகள் TVK தொண்டர்கள் மத்தியில அச்சத்தை ஏற்படுத்துறதுக்கு பதிலா ஒரு விதமான எதிர்ப்பு உணர்வையும் தலைவருக்கான அர்ப்பணிப்பையும் அதிகரிச்சிருக்கு. கரூர் பிரச்சனையில இருந்து மக்களுடைய துணையால மீண்டு வந்துடலாம் அப்படின்னு தொண்டர்கள் உறுதியா நம்புறாங்க. இந்த நம்பிக்கை தலைவன் மேல நடத்தப்படுற தாக்குதலுக்கு எதிரா தொண்டர்கள் களம் காணணும் அப்படிங்கிற உத்வேகத்தை அவங்களுக்கு கொடுக்குது. விஜய் அவர்கள் நல்லது செய்யறதுக்கு தான் அரசியல்ல வந்திருக்காரு, ஆனா அவரை மிதிக்க பாக்குறாங்க அப்படிங்கிற எண்ணம் தொண்டர்கள் கிட்ட ஆழமா வேரூன்றி இருக்கு. நீங்க தைரியமா இருங்க, தனிப்பட்ட முறையில எந்த சவாலையும் எதிர்கொள்ள வேணாம், கட்சியையும் தொண்டர்களையும் பாதுகாக்கிற பணியை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு அவங்க தங்களுடைய தலைவருக்கு செய்தியா அனுப்புறாங்க. தமிழக மக்களுக்கு நல்லது செய்ய வந்த விஜயகாந்த் அவர்களை நாங்க சரியா புரிஞ்சுக்கல, அவருடைய போராட்ட காலத்துல அவருக்கு கை கொடுக்கல, அவர் அரசியல்ல வலுவிழந்த அப்போ தமிழகம் ஒரு நல்ல மாற்றத்தை இழந்துடுச்சு அப்படிங்கிற ஒருவித குற்ற உணர்வு இப்போதைய இளைஞர்கள் மற்றும் விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் மத்தியில இருக்கு. அதே தவிர விஜய் அவர்களுடைய விஷயத்துல செய்யக்கூடாது அப்படிங்கறதுல TVK தொண்டர்கள் ரொம்பவே உறுதியா இருக்காங்க. நாம விஜயகாந்த மிஸ் பண்ணிட்டோம், ஆனா விஜய மிஸ் பண்ண மாட்டோம், அவர் நல்ல நிலையில அரசியல் செய்ய நாங்க கடைசி வரைக்கும் உறுதுணையா நிப்போம் அப்படிங்கிற உறுதிமொழியே இந்த உணர்ச்சி பெருக்குக்கு பின்னால இருக்கு. இந்த ஒரு உறுதி விஜய் அவர்களுக்கு அரசியல்ல ஒரு இரண்டாவது வாய்ப்பு கொடுக்கப்படணும் அப்படிங்கிற மக்கள் கருத்தை வலுப்படுத்த பாக்குது. அரசியல் களத்துல வெற்றி அப்படிங்கிறது வெறும் மக்கள் ஆதரவு மட்டுமே கிடையாது, போட்டியாளர்களுக்கு பயம் இல்லை அப்படிங்கிறத நிரூபிப்பதும் தான் இருக்கு. TVK தொண்டர்கள் இப்போ அந்த கட்டத்துக்கு வந்திருக்காங்க. தங்களுடைய கட்சி நிர்வாகிகளுடைய கைது மற்றும் அரசினுடைய கடுமையான நடவடிக்கைகள் தொண்டர்களை பயமுறுத்துறதுக்கு பதிலா அரசியலுடைய ரணகள தன்மையை அவங்களுக்கு உணர்த்தியிருக்கு. அதனாலேயே கைது, வழக்கு இதுக்கெல்லாம் அஞ்சாம கட்சி பணிகளை மேலும் வீரியத்தோட செய்ய அவங்க தயாராயிட்டு வராங்க. நம்ம வலிமைய எதிரிகள் உணரும்படி செய்வோம் அப்படிங்கிற உணர்வு இனி வர்ற காலங்கள்ல தவெகவினுடைய கூட்டங்கள், போராட்டங்கள், களப்பணிகள்ல எதிரொலிக்கும். இந்த உணர்ச்சி பெருக்கு விஜய் அவர்களுக்கு எதிராக எழுற அரசியல் அழுத்தங்களை சகிச்சுக்கவும் அதை தாண்டி நிற்கவும் அவருக்கு பெரும் மன வலிமையை தரும். ஒரு புது கட்சிக்கு ஆரம்பத்திலேயே இந்த மாதிரியான நெருக்கடிகள் வர்றது தொண்டர்களுக்கு அரசியல் போராட்டத்தின் முதிர்ச்சியை கத்து கொடுக்கும். எந்த ஒரு தேசிய அல்லது மாநில கட்சியினுடைய தயவும் இல்லாம தங்களுடைய தலைவருக்காக தாங்களே களம் இறங்கணும் அப்படிங்கிற ஒரு தீவிரமான உணர்வை இந்த சோதனை காலம் விதிச்சிருக்கு. விஜய் அப்படிங்கிற நட்சத்திர பிம்பம் அரசியலுக்கு பெரிய பலம்தான்.
ஆனா இந்த நெருக்கடி காலத்துல அவருக்கு கிடைச்சிருக்கிற தொண்டர்களுடைய உணர்ச்சி மயமான ஆதரவு சினிமா பிம்பத்தை விடவுமே அதிக அரசியல் பலம் வாய்ந்ததா இருக்கு. நீங்க மனசளவுல உறுதியா இருங்க, கரூர்ல நடந்த தவறுகளை திருத்திக்கிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி பாருங்க, அரசியல் சண்டையையும் நிர்வாக பொறுப்பையும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் TVK தொண்டர்கள் தங்களுடைய தலைவருக்கு அளிக்கிற செய்தியா இருக்கு. இந்த ஒரு கூட்டு உணர்வு விஜய் அவர்களுடைய அரசியல் பயணத்துக்கு ஒரு உறுதியான அடித்தளத்தை அமைச்சு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பிரியாணிக்கும் குவார்டருக்கும் வந்த கூட்டம் தான் யார் எப்படி போனா நமக்கு என்ன, நமக்கு பணம் வந்தா போதும் அப்படின்னு போவாங்க. ஆனா விஜய் அவர்களுக்கு வந்த கூட்டம் தானா பாசத்தால வந்த கூட்டம், விஜய்க்கு ஒண்ணுனா வேடிக்கை பாக்குற கூட்டம் இல்ல அப்படிங்கிறது இது மூலமா தெரிய வருது. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் TVK அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.